வணக்கம் அன்பு நண்பர்களே. இது வந்து macro village account macro version 4. இதில் வந்து இன்னும் பல மேம்படுத்தப்பட்டுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா கல்ட்டின்னு ஒரு ஷீட் வச்சுருக்கோம். இது என்னத்துக்குன்னா ரெஃபரன்ஸுக்கு தான். உங்களை நீங்கள் வந்து சாகுபடி ஒத்திசை கூட்டத்தில் கொடுக்குறீங்க இல்லையா, புள்ளி இது மாதிரி, அதை வந்து நீங்கள் இதில் டைப் பண்ணிக்கிறதுக்கு தான். டைப் பண்ணால் கிராப் டோட்டல் மொத்தம் வருஷத்தில் எவ்வளோ அந்த மந்த்லி டோட்டல் இங்கே கீழே வரும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா தெரிந்து பாருங்கள், அது மாதிரி. ஓகேங்களா? இது சும்மா உங்கள் ரெஃபரன்ஸுக்காக தான் இது. இது மட்டும் இல்லை, இதில் நிறைய அதாவது அண்டர் the hood அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி நிறைய ஷீட்ஸ்லாம் ஹைட் பண்ணியாச்சு. ஏன்னா அது ரொம்ப குழம்பும் உங்களுக்குன்றதுனால. இப்போ இதில் என்ன பண்ணணும்னா ஒன்றும் இல்லை, அதே தான் நீங்கள் உங்கள் கோடை வச்சு அதான் ரஃப் ரெடி பண்ணிட்டு குயிட்டில் வந்தவொடனே உங்கள் கோடுங்க வச்சு பண்ணவொடனே டுடும்னு ஒரு பட்டன் இருக்கும். இதில் அதான் ரீப்ளேஸு அந்த கம்பைன்லாம் பதில் இதில் டுடும்னு ஒரே பட்டன் தான் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு எல்லாம் வரும். இப்போ நான் பண்ணி காட்டுறேன் பாருங்க. ஓகே, அதாவது ரஃப்ல வச்சு இது பண்ணவொடனே இதில் வந்துச்சு. இதில் தேவையானதெல்லாம் வச்சுருக்கேன் அந்த கோடு பிரகாரம். 7ஆம் மாதம் ஜீனா கடலை அப்படின்ற மாதிரிலாம். இப்போ வந்து இந்த டுடும் என்ற ஒரு பட்டனை தான் அழுத்த போகிறோம். ஓகேங்களா? அழுத்துனா அது எல்லாமே என்ன பயிரோ அது மாறிடும் எல்லாத்துக்கும். ஓகேங்களா? இது மாறிட்டவொடனே இந்த 1A கால்கில் உங்களுக்கு எப்படி வரணுமோ அது வந்துடும். ஓகேங்களா? இதில் அதாவது நான் இந்த லிஜெண்ட்ஸ்லேயே சொல்லியிருக்கேன் பாருங்க, எல்லாத்துலேயுமே நீங்கள் பண்ண வேண்டியது பிவட் டேபிள் ஒன்று இருந்ததுன்னா அதில் பிளாங்க்னு ஒன்று இருந்ததுன்னா அதை அன்செக் பண்ணணும். அதே மாதிரி சார்ட் A to Z பண்ணிக்கணும் உங்கள் கன்வீனியன்ஸ்க்காக. ஓகேங்களா? இதில் ரோஸில் பாருங்கள், 2 பிளாங்க்ஸ் இருக்கா, அதை எடுத்துருங்க. அதே மாதிரி இதை வந்து காலம் லேபிள்ஸை வந்து sort A to Z, A to Z கொடுத்தீங்கன்னா 1லேருந்து 12 வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் நம்பராக மாற்றிங்க. அதாவது கஸ்டம்லேயே 0ன்னு கொடுத்தீங்கன்னா அது அந்த இது வந்து 1 2 3 12ன்னு தெரியும். அது மந்த். அது இது ஃபுல்லாகவே ஃபார்மேட்டில் அது மாதிரி வந்துட்டு இருக்கு. ஒன்றும் இல்லை ப்ராப்ளம். அதுதான் அந்த இதை. இப்போ 1 2 3 இதை வந்து நீங்கள் சார்ட் A to Z கொடுத்ததுனால 1 2 3லேருந்து எல்லாம் 12 வரைக்கும் வந்திருக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே இந்த கல்டி ஷீட்டில் கரெக்டாக வந்திருக்கா என்றது இதில் நீங்கள் அடிச்சிருந்தீங்கன்னா தெரியும். ஓகேங்களா? இதை வந்து நீங்கள் காப்பி பண்ணி அடிச்சு வச்சிருந்தீங்கன்னா அதை காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் இங்கே பக்கத்துலேயே பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதை நான் காட்டுறேன் பாருங்க. இதான் இதில் இருக்கிற மாதிரி தான். இப்போ அதை காப்பி பண்ணி இங்கே பேஸ்ட் பண்ணிக்கினீங்கன்னா நீங்கள் அந்த கல்ட்டியில் அடிச்சதை இது மாதிரி வந்துடும். இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏப்ரலில் 4 தானா? ஓகே. அதாவது இது ஏப்ரல் மே ஜூன் வந்து 7ல் வச்சுட்டு போட்டுக்கிறோம். அதனால 7ல் மொத்தம் 19 ஏர்ஸ் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இந்த போத்தில் ஏரியா 1 ஏரியா 2 இருக்கு இல்லைங்களா? உங்களுக்கு இரிகேஷன் வேணும்னா டேபிள் டிசைனில் அதாவது இரிகேஷன் நீர் பாய்ச்சப்பட்டதை தனியாக காட்டுற மாவட்டம் அந்த அப்படின்னா ஏரியா 1ல இருந்து கண்ட்ரோல் ஷிஃப்ட் டவுன் ஏற அழுத்துங்க, கீழே வரைக்கும் வந்துடும். ஓகேங்களா? அதுக்கும் கீழே வரைக்கும் கூட வரணும். ஓகே, அதாவது இந்த லாஸ்ட் வரைக்கும் அப்படியே ஷிஃப்ட் அழுத்திங்கன்னு அடுத்ததையும் அழுத்துங்க. அதாவது ரைட் ஏரோ, அது காப்பி செலக்ட் ஆகிடும். அதை கண்ட்ரோல், அதாவது ரைட் கிளிக் பண்ணி காப்பி பண்ணிட்டு இங்கே அப்படியே பேஸ்ட் கொடுத்துடணும். ஓகேங்களா? கொடுத்துட்டு ஃபில்டர் கொடுத்தீங்கன்னா இதில் நீங்கள் இதில் எதில் பிளாங்க் இருந்தாலுமே எடுத்துட சொல்லிட்டேன், பிளாங்க் எடுத்துடுங்க. இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது இந்த லிஜென்ஸ்லேயே நான் சொன்ன மாதிரி தான். அதாவது உங்கள் தங்கள் மாவட்டத்தில் நீர் பாய்ச்சப்பட்டு தனியாக காண்பிக்கப்படுகிறதுனா மாதம் மற்றும் பயிர்களை ஃபில்டர் போட்டு நீர் பாய்ச்சப்படாதவைகளை தான் எடுத்து கிளியர் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ண போகிறோம், 7ஆம் மாதம் ஃபில்டர் போட்டாச்சு. அதே மாதிரி கிராப்பில் எது எதெல்லாம் வந்து நீர் பாய்ச்சப்பட்டாங்கன்னா 7ஆம் மாதம் உளுந்து, கடலை, அப்புறம் துவரை, இது மூணும் வந்து பெரும்பாலும் என்னது மானாவாரி பயிராக போடுவாங்க. அது 7ஆம் மாதம் நீர் பாய்ச்ச மாட்டாங்க, அதுக்கு அடுத்த மாதங்களில் பாய்ச்சுவாங்க. அதனால் அதில் 7 செலக்ட் பண்ணிட்டீங்க, இதில் இந்த பயிரை செலக்ட் பண்ணுறீங்க. ஓகேங்களா? செலக்ட் பண்ணிவிட்டு இதில் இருக்கிறது எல்லாம் செலக்ட் பண்ணி இதில் இருக்கிறது வரைக்கும் தான் அந்த இரிகேஷன் 1 2 அதை வந்து நீங்கள் கிளியர் கண்டென்ட்ஸ் கொடுத்துடணும். கிளியர் கண்டென்ட்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா அது கிளியர் ஆகிடும். இப்போ நீங்கள் கிளியர் ஃபில்டர் கொடுத்துங்க. கொடுத்துட்டு நம்பர் 1 ஃபைனலில் ரிஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கும். ரிஃப்ரெஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது வந்துடும். இதுலேயும் எதில் இருந்தாலும் இப்போ பிளாங்கை நீங்கள் எடுத்துடணும். அதுதான் உங்களுக்கு ஈஸியான மெத்தடாக இப்போ பண்ணிக்குது. ஓகேங்களா? இப்போ இதில் நீர் பாய்ச்சப்பட்டது எவ்வளோ, நீர் பாய்ச்சப்படாதது எவ்வளோன்றது தனியாக நமக்கு வந்துடும். ஓகே, அதாவது இது ரெண்டும் ஏரியா, முதல் போகம் ரெண்டாம் போகம், இது நீர் பாய்ச்சப்பட்டது. இதுதான் நம்பர் 1 ஃபைனல். இதை எடுத்து அப்படியே பேஸ்ட் பண்ண போறீங்க நம்பர் ஸ்கெல்டனில். அதில் பாருங்க, இதுதான் வந்து ரெண்டாவது போகத்தில் ஃபுல்லாகவே நீர் பாய்ச்சிக்கிறோம். ஆனால் முதல் போகத்தில் 51 ஹெக்டரில் 36 37 ஹெக்டர் கிட்ட தான் நீர் பாய்ச்சிக்கிறோம். நீர் பாய்ச்சாது அதான் அந்த கடலை, துவரை, உளுந்தை வந்து நீர் பாய்ச்சல. அதனால எப்பவுமே நீர் இதுல மொத்தத்துல விட நீர் பாய்ச்சப்பட்டதுல முதல் போகத்திலேயோ இல்லை ரெண்டாவது போகமா இருந்தாலும் அது வந்து குறையும். ஓகேங்களா? அது வந்து குறையும். இந்த மொத்தம் தான் அதிகமா இருக்கும், இதுல இருக்கிறது குறையும். காலையில கூட யாரோ ஒருத்தர் அதை பத்தி டவுட் கேட்டாங்க, ஏதோ மாறுதுன்னு. ஏன்னா இதை வந்து நீங்க கிளியர் பண்ணிட்டீங்கன்னா அந்த பயிரெல்லாம் வந்து நீர் பாய்ச்சப்படல, அதனால இது குறையும். ஓகேங்களா? நமக்கு என்ன இங்க இருக்கு நம்பர் 1 ஸ்கெல்டன்ல மொத்தம் இது நீர் பாய்ச்சப்பட்டது, நீர் பாய்ச்சி முதல் பயிர். அதாவது ஸ்கெல்டன் நம்ம ஃபார்மேட்டே என்ன ஒன்று ஃபார்மேட்டு இப்படிதான். ஓகேங்களா? இதை பத்தி தான் சொல்லணும்னு நினைச்சேன். இதுல இருக்கிற கிராப் வைஸு எல்லாமே இதுல வந்துட்டு இருக்கும். இதுலயும் அதே மாதிரி தான், எதுவாக இருந்தாலுமே பிளாங்க் எடுத்துடுங்க. பிளாங்க் எடுத்தீங்கன்னா தான் நிறைய நோவு இருக்கிற மாதிரி இதுல அதெல்லாம் போயிடும், நஞ்சை புஞ்சை மட்டும் இருக்கும். ஓகே, எதுவாக இருந்தாலுமே இது அதாவது பிளாங்க் எடுத்துடணும். அதே மாதிரி இதுல நான் சொல்லிக்கிறேன் பாருங்க, நஞ்சை தான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் வரணும். அதனால A to Z கன்வீனியன்ஸ்க்காக நீங்க இப்போ அப்படியே எடுத்துன்னு போய் இதை பேஸ்ட் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்னா, இதோ இதுல மந்த் வைஸ்ல அப்டிராக்ட்ல என்ன நஞ்சை ஃபர்ஸ்ட், புஞ்சை, அப்புறம் புறம்போக்கு மொத்தம்னு வருது. நீங்க பார்த்து எடுத்துன்னு போய் ஒவ்வொன்றா பேஸ்ட் பண்ணணும். அதை விட நீங்க கிராப் வைஸ்ல இது இருக்கா, இதுல சார்ட் A to Z கொடுத்தீங்கன்னா நஞ்சை ஃபர்ஸ்ட் வந்துடும். ஓகேங்களா? இதை அப்படியே காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் நம்பர் 1 அதாவது ஸ்கெல்டன் அப்டிராக்ட் ஸ்கெல்டன்ல வச்சு பேஸ்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இதை மட்டும் எடுத்துன்னு போய் நீங்கள் காப்பி பண்ணி நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்க வேண்டியதுதான். அதாவது புறம்போக்கு இல்லைன்னா, புறம்போக்கு வருதுன்னா அது அப்படியே வந்துட போது அப்படியே பேஸ்ட் பண்ண போறீங்க. ஓகே, அதாவது மந்த் வைஸ் வந்து போடுறதுல சிலர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தாங்க. ஒன்றும் இல்லை, இதில் இருக்கிறத வந்து நீங்கள் ஒரு ஒரு மாசமும் எந்தெந்த மாசமும் அதை வந்து நஞ்சை புஞ்சை ஏற்ற மாதிரி மந்த் வைஸில் பேஸ்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? நஞ்சை புஞ்சை இதில் தான் இது வந்து ஃபில்டர் போட்டு இது A to Z. அதனால நஞ்சை தான் மேலே இருக்குது. 7ஆம் மாதத்துலேருந்து அப்படியே காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுறீங்க. ஓகே, இங்கே பேஸ்ட் பண்ணிட்டவொடனே இங்கே வந்து இதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் இதிலிருந்து என்ன ஆகும்னா, இது ஒரு ஃபார்முலா இருக்கு பாருங்க. இதையும் இதையும் கூட்டுற மாதிரி அதே தான் வந்து காப்பி பண்ணி இது இந்த இருக்கிற எல்லா செல்லுலையும் அதே ஃபார்முலா தான் பேஸ்ட் பண்ணிக்குது. அதாவது என்னது, நஞ்சை இம்மாத சாகுபடியும் இந்த சென்ற மாத சாகுபடியும் கூட்டுற மாதிரி தான் ஃபார்முலா. அதாவது இங்கே இருக்கு பாருங்க, எஃப் அதுதான் ஃபார்முலா. ஓகே, இது ப்ளஸ் இது. ஓகே, அதுதான் இந்த ஃபார்முலா தான். இதை காப்பி பண்ணிட்டு இது எல்லாத்துக்கும் வந்து எல்லாத்துலேயுமே இதை வச்சு பேஸ்ட் ஃபார்முலாவாக கொடுத்துக்கிறோம். அதனால தான் இது அப்படியே இருக்கு. ஓகேங்களா? இப்போ இதுக்கு அடுத்த இதெல்லாம் எப்படின்னா, இதை காப்பி பண்ணி எடுத்தும் போய் இதுல வேல்யூஸா பேஸ் பண்ண போறீங்க. இதுல சென்ற மாதம் இதுல, அதுக்கு அடுத்து இருக்கிற 4வது மாதம் இதுல ஃபார்முலாவா பேஸ் பண்ணுங்க. அவ்வளவுதான். இந்த இம்மாத சாகுபடி எடுத்துன்னு வந்து இங்க போட்டீங்கனாலே எது என்ன போயிடும், இது நஞ்சை மட்டும் இருக்கு. செப்டம்பர்ல பாத்தீங்கன்னா இருக்கும். செப்டம்பர் எங்க 9 நஞ்சை மட்டும் இருக்கு. ஓகே, இது இருக்கு பாருங்க, நஞ்சை மட்டும். அதனால உங்களுக்கு எது இருக்குதோ இங்க எத்தனை வந்து எதை பேஸ்ட் பண்றீங்களோ அது எல்லாம் அப்படியே வந்துக்கும். ஓகேங்களா? இதுதான் ஈஸி, சிம்பிள். இதை காப்பி பண்றீங்க, அதாவது லாஸ்ட் இருக்கிறத காப்பி பண்றீங்க. ஒரு ஒரு மாசமும் அந்த மாசத்துக்கு லாஸ்ட் காப்பி பண்ணி அதுக்கு அடுத்த மாசத்துல இங்க வந்து பேஸ்ட் வேல்யூஸ் ஃபர்ஸ்ட், அதாவது சென்ற மாதம் வரை இருக்குதுல வேல்யூஸ், அதுக்கு அடுத்து இருக்குதுல ஃபார்முலா அப்படி குத்துட்டு அதுக்கு மேல அதுதான் அந்த மாசத்தை எடுத்து பேஸ்ட் பண்ணி விட்டீங்கன்னா அதுதான் இது அப்படியே கால்குலேட் ஆகினே போகும். ஓகேங்களா? இது அதான் இந்த பயிர் வாரி இருக்கிறத எடுத்து பேஸ்ட் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். இப்போ 1A எப்படி ரெடி பண்ணலான்றத பார்க்கலாம். அதாவது 1A கால்க்னு இருக்கிற இதுல ஷீட்ல இது இருக்கும். ஓகேங்களா? இது நான் இங்க நவுத்தி வச்சுக்கிறேன், முதல்லயே இருக்கும் உங்களுக்கு. மூணாவது ஷீட்டே தான். இதுல இருக்கிற இந்த மந்த்தை வந்து காப்பி பண்றீங்க. இருக்கிறதெல்லாம் காப்பி பண்ணிட்டு ஒரு நியூ ஷீட்டில் பேஸ்ட் வேல்யூஸ் கொடுக்குறீங்க. ஓகே, அதாவது என்ன பண்ணணும்னா ஃபுல்லுத்தையுமே காப்பி பண்ணணும், அந்த இதுவோட ரோஸ் இதுவோட. ஓகே, காப்பி பண்ணிவிட்டு இங்கே பேஸ்ட் பண்ணுறீங்க வேல்யூஸாக. ஓகே, நமக்கு இந்த கிராண்ட் டோட்டலே தேவையில்லை. அதே மாதிரி 1 2 3 வந்து 12க்கு அப்புறம் தான் வரும். அதனால் அதை அந்த பிசிடி செலக்ட் பண்ணி இங்கே இன்சர்ட் கொடுத்தோடனே இது பின்னாடி வந்துச்சா. இப்போது இதை அப்படியே காப்பி பண்ணி திருப்பி இங்கே பேஸ்ட் பண்ணுறீங்க. இங்கே வந்து ஈக்குவல் டு இது ஈக்குவல் டு டேரெக்டாக எது கிடையாது, சம் போட்டு இது கோலன் போட்டு அதே வந்துடும். ஓகேங்களா? கோலன் போட்டு அது வந்துச்சுன்னா வந்துச்சா. இப்போ வந்து கோலன் போட்டிங்கனாலே திருப்பி B2 வந்துடும். இப்போ அந்த ஃபர்ஸ்ட் B2 ஆண்ட வச்சிங்கன்னா F4 அழுத்தினீங்கன்னா டாகல் ஆகினே இருக்கும். இது மாதிரி டாகல் F4 அழுத்தி அழுத்தி விட்டிங்கன்னா டாகல் ஆகினே இருக்கா. அதில் பிக்கு முன்னாடி டாலர் வரும்போது என்டர் வச்சிடுங்க. இதை அப்படியே இப்படி இழுத்து விடுங்க. அப்புறம் இதை டபுள் கிளிக் பண்ணுங்க, கீழே வரைக்கும் வந்துடும். ஓகே, அப்படியே இழுத்து கூட விட்டுக்கலாம் வேணாம். இப்போ வந்துச்சா? இப்போ ஒன்றும் இல்லை. திருப்பி இந்த கிராண்ட் டோட்டலாக காப்பி பண்ணுறீங்க, அடுத்து பேஸ்ட் பண்ணுறீங்க. இது எந்தெந்த மாதமோ அதை வந்து தள்ளி வைக்க போகிறீங்க. 3 மாதம். அதாவது அந்த லிஜெண்ட்ல கல்டிவேஷன் பீரியட் இருக்கும் பாருங்க, நெல்லுக்கு இவ்வளோ அப்படின்னு அந்த ஷார்ட் கோட் பக்கத்தில், அதுலேருந்து எந்தெந்த இதுவோ அதை தள்ளி வைக்க போகிறீங்க. ஓகே, நான் இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு வரேன். ஓகே, இந்த கேழ்வரகு, அதாவது இது ஒரு பயிர் இருக்கு, அதுக்கு அடுத்த மாசத்துல அந்த இந்த லாஸ்ட் மாசம் வரைக்கும் அது வரல அப்படின்னும் போது இதுல லாஸ்ட் இதுல என்ன இருக்கு, 3ஆம் மாசம், இந்த மார்ச்சுக்கு அப்புறம் தான் அது சாகுபடி ஆக போகுதுன்னா அந்த ரோல வேற எதுவும் இல்லைன்னா அதை கிளியரே பண்ணிடலாம். மிளகாயும் 6 மாசம் கிளியர். கரும்பு, மாங்காய், தென்னெல்லாம் இது நிலையான பயிர், டஃப் இது ஸ்டாண்டிங் கிராப்ஸ், அது அப்படியே கிளியர். அதுல 7ஆம் மாசம் இருந்தது கிளியர். துவரை வந்து 6 மாசம் தள்ளி வைக்கணும். இங்கிருந்து எத்தனை போய் இங்க தள்ளி வைங்க, 5 6. ஓகே, உளுந்து 3 மாசம். ஆக்சுவலாக அது 2.5 மாசம் தான், 2.5 மாசம்லாம் தள்ளி வைக்க முடியாது, அதனால 3 மாசம். காராமணி 5 மாசமா, 5 மாசம். வெண்டை இங்கிருந்து 3 மாசம்.
கொய்யா அது ஃபுல்லாக இருக்க போகுது. அதே மாதிரி சேம்பு வந்து எவ்வளோ 6 மாதம் நினைக்கிறேன். அதனால் இது இங்கே எடுத்து போய் தள்ளி வைக்கிறதும் ஒன்று தான், அதை கிளியர் பண்ணுறதும் ஒன்று தான். அதனால் அதை தள்ளி வைக்கணும்னு அவசியம் இல்லை. இங்கே வந்து இதனுடைய இப்போ எவ்வளோ வந்து அந்தந்த மாதத்துல அதை வெட்டுறாங்க, அதாவது என்ன சாகுபடி அப்படின்றது தான் காட்ட போவோம். அதனால் இங்கேயே வந்து அதே சம்மு, பட் ஆனால் என்ன பண்ணணும், இங்கே நெல்லுலேருந்து சேம்பு வரைக்கும் இதை என்டர் பண்ணுறங்க. என்டர் பண்ணிட்டு அதை வந்து அப்படியே இஸ்து விட்டுருங்க. ஓகே, இஸ்து விட்டா வந்துடும். ஓகே, வந்துச்சுங்களா? இப்போ திருப்பி அதே நெல்லுலேருந்து கிராண்ட் டோட்டல் வரைக்கும் இங்கே பேஸ்ட் பண்ணுங்க. இப்போ என்னன்னா எவ்வளோ இருக்குது நெல் மைனஸ் எவ்வளோ வெட்டினாங்க, எவ்வளோ அறுவடை ஆச்சு அது. ஓகே, அறுவடை ஆகலை, அதனால் அதே தான் எப்படி எடுத்துன்னு போனோம் அதே மாதிரி எப்படி எடுத்துன்னு வரணும். ஓகே, ஓகேங்களா? இப்போ இது வந்து ரேப் காலம்ஸ்ன்றது புதுசுல தான் இருக்கு. அது புதுசு மாடல் இல்லாதவங்க வேற பழசுல போகலாம் நீங்க. ஓகேங்களா? அந்த பழசு மாடல் ஒன்று நான் இந்த பிளேலிஸ்ட்லேயே இருக்கும் பாருங்க, அதாவது ரீப்ளேஸ் பண்ற மாடல்ல காப்பி பண்ணி பண்ணி பேஸ்ட் பண்ணிட்டு அதில் வந்து ஈக்குவல் டுக்கு பதில் எதனா ஒன்று வச்சுக்கணும் எக்ஸ்ன்னு. அதை வந்து அப்புறம் ஈக்குவல் டு ரீப்ளேஸ் பண்ணீங்கன்னா அது சூப்பராக வரும் அந்த மெத்தட். அது உங்களுக்கு ரேப் காலம்ஸ் ஈஸி. அதனால இது ரேப் காலம்ஸ் எந்தில் இருக்கு 2024ன்றதுனால. உங்கள இல்லைன்னா நீங்கள் கூகுள் ஷீட்லேயோ இந்த ஷீட் வரைக்கும் உங்கள் கூகுள் டிரைவ்ல அப்லோட் பண்ணி கூகுள் ஷீட்லேயோ இல்லை மைக்ரோசாஃப்டே ஆன்லைனில் வந்து ஃப்ரீ தான். அது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு ஆன்லைனில் ஃப்ரீ. அதனால இந்த ஷீட்டை, அதாவது இது இந்த ஷீட் வரைக்கும் அப்லோட் பண்ணிட்டோம் இல்லை ஃபுல் ஃபைலையும் அப்லோட் பண்ணிட்டோம், இந்த ஷீட்டில் அந்த ரேப் காலம்ஸ் வச்சு ஆன்லைனில் பண்ணின்னு வந்துடுங்க, அது ஈஸி. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு சொல்கிறேன், இல்லை அந்த பழைய மெத்தடை கூட பின்பற்றலாம். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் அப்படியே காப்பி பண்ணி கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஈஸியாக பண்ணுறதுக்காக உங்களுக்கு இதை சொல்கிறேன். நீங்கள் காப்பி பண்ணி பண்ணி கூட பேஸ்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் இல்லை. அது எங்கெங்கே என்னென்ன வரும்ன்றதுக்கு தான் இது. ரேப் காலம்ஸில் இது செலக்ட் பண்ணுறீங்க, கடைசி இதுலேருந்து இது வரைக்கும். ஓகே, இப்போ எத்தனி ரேப் கவுண்ட்டுனா நெல், அதாவது என்ன கிராண்ட் டோட்டல் 15ல் வருது. அப்போ ரோ லேபிள் 1 மைனஸ் பண்ணால் 14, கரெக்டுங்களா? 14 அடிச்சிங்கன்னா அது அப்படியே வந்துடும். ஓகே, இந்த ரேப் காலம்ஸ் இந்த ஃபங்க்ஷனை காப்பி பண்ணிக்கின்னு இங்கே எத்தனை வந்து வச்சு பேஸ்ட் பண்ணி இதில் B1 B2க்கு பதில் C அப்படின்னு வச்சிங்கன்னா அது மேலே இருக்குது என்னது 6ஆம் ஏழாம் மாதம், இது எட்டாம் மாதம். இது ஃபுல்லாகவே இப்படி காப்பி பண்ணிங்கன்னு நீங்கள் என்ன பண்ணணும், பேஸ்ட் வேல்யூஸாக கொடுத்துக்கணும். அப்புறம் இங்கே வந்து ஒரு இன்செர்ட் கொடுங்க, இங்கே வந்து ரெண்டு இன்செர்ட் கொடுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ரெண்டு காலத்துக்கு அப்புறம் ஒரு இன்செர்ட்டு, இங்கே ஒரு இன்செர்ட் கொடுத்தீங்கன்னா இப்படி வந்துடும். இதுதான் ஏழாம் மாதத்துக்கான இது. இதை வந்து என்ன பண்ணலாம், நம்ம ஏப்ரலில் போய் இங்கே நெல் அப்படியே இருக்குங்களா, அதாவது என்னது நெல்லை வந்து காப்பி பண்ணுறோம். ஷீட்டு இதுலேருந்து நெல்லுலேருந்து கிராண்ட் டோட்டல் வரைக்கும் காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் இது அது வந்து ஜூலை இது ஓகேங்களா, ஏழாம் மாதம் இங்கே இப்படி பேஸ்ட் பண்ணுறோம். ஓகே, பேஸ்ட் பண்ணிட்டு இது 1 2ன்னு அடித்து, சாரி 1 2ன்னு அடித்து அதை இஸ்து விட போகிறீங்க. டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா கிராண்ட் டோட்டல் வரைக்கும் கூட வந்துடும். ஆனால் வேணாம் நமக்கு அது வரைக்கும்லாம் வந்துச்சுன்னா இங்கே வச்சு கிளியர் பண்ணி விட்ருங்க. பண்ணிவிட்டு இப்போ இந்த கால்குலேட் பண்ணோம் இல்லையா, இதுதான் வந்து ஏழாம் மாதம். இதை காப்பி பண்ணி எடுத்துன்னு போய் இங்கே சாரி ஜூலையில் வச்சு ரைட் கிளிக் பண்ணி வேல்யூஸாக கொடுத்தீங்கன்னா இப்படி வந்துடும். ஓகே, இதில் கண்ட்ரோல் ஹெச் கொடுத்து 0 match entire cell content replace all கொடுத்தீங்கன்னா 0 வரைக்கும் போயிடும். நீங்கள் இது எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணிட்டு ஏப்ரல்லேருந்து ஷிஃப்ட் அழுத்திங்கன்னு மார்ச் லாஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா எல்லாம் இதுவாகிடும். ஓகே, இதில் போயிட்டு நீங்கள் இதுலேருந்து இது வரைக்கும் செலக்ட் பண்ணிட்டு எல்லாத்தையுமே அதே எல்லாமே ஒரே முட்டை ஆகிடும். 0 கொடுத்துட்டு ரீப்ளேஸ் ஆல் கொடுத்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ரீப்ளேஸ் ஆகிடும். ஓகே, ஒரே இதில் ஆகிடும். அதுக்கப்புறம் எதனா நீங்கள் ஜிகினா வேலை பண்ணுறது, இப்போ இந்த இது வரைக்கும் வந்து கிராண்ட் டோட்டலில் போல்டு பண்ண போறீங்கன்னா போல்டு. அதே மாதிரி இதுக்கு வந்து நீங்கள் இந்த மேலே மோர் பார்டர்ஸில் மேலே வந்து டபுள் திக் பார்டர்ஸ் வரணும் அப்படின்னா நான் டபுள் பார்டர் வச்சுக்கிறேன், திக் பார்டராக மாற்றி காட்டுறேன். கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா எல்லாத்துலேயும் வந்து அதே மாதிரி எதில் இது எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு இது எல்லா செல்லுமே ஒரே மாதிரி அதுக்கு தான் வச்சுக்கிறேன். அதை நீங்கள் இது பண்ணிட்டீங்கன்னா இதுவாகிடும். அப்புறம் இங்கே பேர் வந்து உங்கள் கிராமம் பேரை நீங்கள் வச்சுக்க போகிறீங்க. 1 1A எல்லாம் வந்து எப்படி சுலபமாக ரெடி பண்ணலான்றதை பார்த்தீங்க. இன்றைக்கே வந்து ஒரு பெரிய வில்லேஜ் தான். அதை வந்து ஒரு ஃபுல்லாக எல்லாமே ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 4 மணி நேரம் தான் ஆச்சு. இது மாதிரி ஈஸியாக இருக்கும். ஷார்ட் கோடு மட்டும் நீங்கள் ஷார்ட் கோடும் ஒரு என்ன மாதம் தான் அடிக்க போறீங்க. அந்த ஷார்ட் கோடை நீங்கள் அந்த லிஜென்ஸை பார்த்து அடிக்கிறது கஷ்டமா இருக்குதுன்னா அது அந்த லிஜென்ஸ் பேஜை வந்து பிரிண்ட் எடுத்து வச்சிங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் ஷார்ட் கோடு உங்களுக்கு ஏற்ற மாதிரி கையில் எழுதிக்கின்னு நெல்லுக்கு எண்ணெய் இல்லை பி பேடின்ற மாதிரி அப்படின்னு எழுதிக்கின்னு அதை ஒரு பக்கத்தில் ஒரு ஷீட்டில் ஒயிட் பேப்பரில் வச்சுக்கின்னு நீங்கள் அடிங்க கடகடன்னு. அந்த கோடு வந்து டக்குன்னு ஞாபகம் வரலன்றவங்களுக்காக. இதில் எதனா சந்தேகம்னா அந்த நம்ம லெஜெண்ட்ஸில் வந்து கீழே ஃபோன் நம்பர் இருக்குது, அதை கேளுங்க. அதே மாதிரி கமெண்ட்லையும் கேளுங்க. இன்னும் மேம்படுத்தலாம் எப்படி, இன்னும் எதனா ஐடியா இருந்தாலும் சொல்லுங்கள். நீங்கள் ஐடியா பண்ண சொல்ல சொல்ல தான் நானும் வந்து இன்னும் மேம்படுத்தினே போகிறேன். இதில் இருக்கிற குறைகள் எல்லாம் கடைஞ்சின்னு போகிறேன். ஃபர்ஸ்ட் விஷன்லேருந்து இப்போ ஃபோர்த் விஷன் வரைக்கும் இப்போ எவ்வளோ ஈஸியாகிடுச்சு பாருங்கள். டுடும் ஒரே பட்டன் தான். நன்றி, வணக்கம்.